வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, Rail India Technical and Economic சர்வீசஸில் job notifications release பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா, Senior Technical Assistant. இதுக்கான காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா அறநூறு காலி பணியிடங்கள். அதை எப்படி நம்ம அப்ளை பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா engagement of multiple engineering professions on contract பேசிஸில் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா fourteen ten two thousand twenty five, last date பார்த்தீங்கன்னா twelve eleven two thousand twenty five போட்டிருக்காங்க. இதில் கேரியர்ஸ்ன்னு இருக்குது, சைடில் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நம்ம அந்த பேஜ் நமக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் ஃபார் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸில் நம்ம நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு வேக்கன்சி நம்பரை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த அந்த போ அந்த அப்ளைட் போஸ்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். வேலிட் இமெயில் ஐடி வந்து நம்ம என்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜிஇடி போஸ்ட்டுக்கு இப்போ அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா GATE registrations number and examinations paper வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கேட்பாங்க. நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் வந்து லாகின் ஐடி வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாமே உங்களுடைய மொபைல் நம்பர் அண்ட் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் இமெயில் ஐடிக்கு உங்களுக்கு டெலிவர் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து நம்ம ஃபில்லப் பண்ண போகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அப்ளிகேஷன்ஸ் லாகின் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்மளுடைய லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து நம்ம கொடுத்துக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து ஃபோ கலர் ஃபோட்டோகிராஃப் அண்ட் சிக்னேச்சர்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் டிக்ளரேஷன்ஸ் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம்னா நீங்கள் பேமெண்ட் தான் உங்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கம்ப்யூட்டரை பிரிண்டர் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிளிக் அப்ளிகேஷன்ஸ் லாகின் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் பண்ணுற அந்த ரெசிப்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர் யூஸுக்கு வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
Click here, click on print registrations card, print your applications. Print registrations கார்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய வேக்கன்சி நம்பர் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோமோ அந்த போஸ்ட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். பார்த்து இதில் நம்மளுடைய வேக்கன்சி நம்பர் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சியில் இதில் நம்ம என்னென்ன போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோமோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நமக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வியூ வேக்கன்சி டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். நம்ம கிளிக் பண்ணிட்டோன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, என்ன எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நோட்டிஃபிகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்கு வந்து என்னென்ன டிகிரிஸ் முடிச்சிருக்கணும், அதோட education qualifications details and experience எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதில் சிவில் டிசிப்ளின் முடிச்சிங்க அப்படின்னா senior technical assistant civil, senior technical assistant civil, senior technical assistant civils, இது வந்து இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. போஸ்ட்டோட நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, சவுத்துன்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா full time diploma in civil engineering, experience வந்து ரெவலண்டே ஃபீல்டில் வந்து இன்ஜினியரிங் இருக்கணும். குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து டூ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலும் அதே மாதிரி தான் நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்தில் சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக்கல்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் full time diploma in electrical and electrical electronics engineering கொடுத்துருக்காங்க. இது டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி எஸ்என்டின்னு கொடுத்துருக்காங்க. சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எஸ்என்டி பார்த்தீங்க அப்படின்னா full the time diploma in engineering, instrumentations, control, electronics instrumentations, electrical and instrumentations, electronics and electrical and electronics, experience in the relevant field of engineering two இயர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் மெக்கனா மெக்கானிக்கல், இதே டூ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி மெட்டாலர்ஜின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் senior technical assistants metallurgy, full time diploma in metallurgy இன்ஜினியரிங்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். கெமிக்கல்ஸும் அதே மாதிரி தான். அதே மாதிரி தான் மெ மெ கெமிக்கலில் வந்து நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கணும். கெமிஸ்ட்ரியும் அதே மாதிரி full time in B S C in கெமிஸ்ட்ரின்னு கொடுத்துருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்தந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். எல்லாத்துக்குமே டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வேக்கன்சி நம்பர் வந்து இதில் நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் சிவிலுங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் கீழே போஸ்ட் அப்ளை ஃபார்ன்னு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டனாலே எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கான கோடு வந்து அதில் கீழே ஷோ ஆகும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நேம் ஆஃப் அப்ளிகன்ட் கேட்டிருக்காங்க. நம்மளுடைய நேம் வந்து அதில் டைப் பண்ணிக்கணும். ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் நேம் கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் நம்மளுடைய ஜென்டர் கேட்டிருக்காங்க, அதில் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மெரிட்டியல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க, அதில் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அப்ளையிங் அகெயின்ஸ்ட் கேட்டகரி, நம்மளோட கேட்டகரி எதுவோ அதில் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளுடைய date of birth and mobile number நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய இமெயில் ஐடி நம்ம டைப் பண்ணிக்கணும். Next confirm email I D. Email I D ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுடைய இமெயில் ஐடி அண்ட் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தான் உங்களுடைய மெசேஜஸ் எல்லாமே ரிசீவ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா have you applied before R I T S requirement ப்ராசஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்ளை பண்ணிங்கன்னா எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டியான்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்டிருக்காங்க. இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சர்வீஸ் என்ன இயர்ஸில் நீங்கள் அதில் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா have you domicile in Jammu and காஷ்மீரான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது defence service personnel disability in ஆப்ரேஷன்ஸில் இருக்கீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. வெதர் இசிஓ ஆர் எஸ்எஸ்சிஓவான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி RITES எம்ப்ளாயாக இருந்திருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. இருந்தாங்கன்னா நம்ம எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்துக்கணும். How you come to know about the advertisements, இப்போது நீங்கள் எதை பார்த்து இந்த RITES வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ண வந்தீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதில் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸா, நியூஸ் பேப்பரா, லிங்க்டினா, சோஷியல் மீடியாவா, ஃப்ரெண்ட்ஸ், வெப்சைட் அண்ட் அதர்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. இதில் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு இதில் சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கணும். நம்ம போஸ்ட்டுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறப்ப நம்மளுடைய வேக்கன்சி டீட்டெயில்ஸ், நம்மளுடைய எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கா, நம்மளுடைய ஏஜ் இருக்கா, எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வேக்கன்சிஸ்க்கு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எலிஜிபிள் உங்களுக்கு இருக்குதுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபர்மேஷன்ஸ் கேட்பாங்க. Your register details cannot be updated after successful registrations, please verify the details before submitting. நம்ம சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணி பார்த்து நம்ம சப்மிட் பண்ணிக்கணும். ஒன்ஸ் நம்ம எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் எதுவுமே நம்ம எடிட் பண்ண முடியாது. நம்ம எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கணும். நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளிகண்ட் லாகின்ங்கிற ஆப்ஷன்ஸ் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு லாகின் ஐடி நம்மளுடைய மொபைல் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் லாகின் ஐடி ரிசீவ் ஆகிருக்கும். அந்த லாகின் ஐடியை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு பாஸ்வேர்ட் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து கூட நீங்கள் டைப் பண்ணிவிட்டு லாகின் ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஆகிடும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க நம்முடைய permanent permanent address and correspondent address கேட்டிருக்காங்க. அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெர்மனன்ட் அட்ரஸ் ஸ்டேட் கேட்டிருக்காங்க, கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் ஸ்டேட் ரெண்டுமே சேமாக இருந்துச்சுன்னா அதோட ஸ்டேட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை பெர்மனன்ட் அட்ரஸோட ஸ்டேட்டும் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸோட ஸ்டேட் வந்து எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ரெண்டுமே டிஃப்ரெண்ட்னாலும் டைப் பண்ணிவிட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நம்முடைய டெலஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை நம்ம இருந்துச்சுன்னா நம்ம டைப் பண்ணிக்கலாம், இல்லைனா விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்முடைய மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் ஐடென்டி ப்ரூஃப் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஐடென்டி ப்ரூஃபோட நம்பர் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் லாங்குவேஜ் நோ, நமக்கு எந்த லாங்குவேஜ் நமக்கு தெரியுமோ அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏரியா ஆஃப் ஸ்பெஷலைசேஷன்ஸ் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ரிட்டன் சென்டர் ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த சென்டரில் எக்ஸாமினேஷன்ஸ் வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரிட்டன் சென்டர் ப்ரிஃபரன்ஸ் டூ கேட்டிருக்காங்க, டூ சென்டர் ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கேண்டிடேட்ஸ் ஆர் ஜிஎஸ்டிஎன் ஆப்ஷனலாக தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஆஃப் ரிட்டன் டெஸ்ட் கேட்டிருக்காங்க. எந்த உங்களோட ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு இங்கிலீஷ் வேணுன்னா இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஹிந்தி வேணால் நீங்கள் ஹிந்தி செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும்.
நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய குவாலிஃபிகேஷன்ஸில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து ஃபில்லப் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க டிப்ளமோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிப்ளமோ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை கிராஜுவேஷன்ஸ் இன் இன்ஜினியரிங்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டிகிரி நேம் வந்து எதுவாக அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எந்த டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆர்கிடெக்சரா, சிவிலா, எலக்ட்ரிக்கலா, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனா, எந்த கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். மோட் ஆஃப் எஜுகேஷன்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபுல் டைமாக, பார்ட் டைமாக, டிஸ்டன்ஸான்னு கேட்டிருக்காங்க. தென் இயர் ஆஃப் பாசிங், எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கேட்டிருக்காங்க. போர்டு அண்ட் யூனிவர்சிட்டி, எந்த போர்டு அண்ட் எந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் முடிச்சிங்களோ அதை டைப் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய பர்சன்டேஜஸ் ஆஃப் மார்க்ஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இதில் வந்து அடிஷ்னல் அண்ட் ஹையர் குவாலிஃபிகேஷன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கூட இதை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆட் குவாலிஃபிகேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது மூலமாக ஆட் பண்ணி நீங்கள் மறுபடியும் வேறு குவாலிஃபிகேஷன்ஸ் ஆட் பண்ணால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடிஷ்னல்ஸ் அண்ட் ஹையர் குவாலிஃபிகேஷன்ஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா ஏதாவது டீட்டெயில்ஸ் அதில் நம்ம டைப் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்ததுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு சேவ் ஆகும்.
நம்மளுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய போஸ்ட் குவாலிஃபிகேஷன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். எந்த ஆர்கனைசேஷன்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு எந்த பொசிஷன்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதை நம்ம அதில் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பே ஸ்கேல், சேலரி ட்ரான் கேட்டிருக்காங்க, அதை அதில் நம்ம ட்ரை பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணீங்களோ அதை மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, அதை அதில் நீங்கள் டூ ஹண்ட்ரட் கேரக்டர்ஸில் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம சேவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு சேவ் ஆயிரும். சேவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டினியூங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு சேவ் ஆகிடும். நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணணும். நம்மளுடைய ஃபோட்டோஸ் பார்த்திங்க அப்படின்னா என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும்னா ஜேபிஇஜி, ஜேபிஜி, ஜிஐஎஃப், அதோட மேக்ஸிமம் ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி சிக்னேச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜேபிஇஜி, ஜேபிஜி, அதே மாதிரி மேக்ஸிமம் ஃபைல் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி கேபிக்குள்ளே இருக்கணும். இதில் சூஸ் ஃபைல் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரௌஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிற டாக்குமெண்ட்ஸை நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிக்னேச்சர்ஸ்க்கு கீழே பார்த்தீங்கன்னா சூஸ் ஃபைல் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை சூஸ் பண்ணிவிட்டு ப்ரௌஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சிக்னேச்சர் ஸ்கேன் பண்ணி இந்த சைஸில் ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியும். அதனால் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். பண்ணி முடிச்சுட்டு கீழே ஒரு டிக்ளரேஷன்ஸ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை டிக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன்ஸ் ப்ரிவ்யூ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகி உங்களோட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் எல்லாமே உங்களுக்கு ப்ரிவ்யூ ஆகும்.
ஃபோட்டோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நமக்கு ப்ரிவ்யூ ஆகும். ப்ரிவ்யூ ஆனதுக்கப்புறம் அதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன்ஸ் ப்ரிவ்யூ ஆனதுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் டாக்குமெண்ட் டைப் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா அதில் செலக்ட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா tenth certificate, twelfth certificate, essentials educational document கேட்டிருக்காங்க, non essentials educational document, experience certificates நீங்கள் அப்லோட் பண்ணணும். உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, நெக்ஸ்ட் உங்களுடைய சேலரி டாக்குமெண்ட், என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பேமெண்ட் பண்ண முடியும். அந்த அப்லோட் டாக்குமெண்ட்டோட பிடிஎஃப் ஃபைலோட மேக்ஸிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எம்பி. எல்லா டாக்குமெண்ட்டுமே பிடிஎஃப் ஃபைலில் தான் இருக்கணும். செலக்ட் ஃபைல்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரௌஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட்டுமே நீங்கள் வந்து ஃபைவ் எம்பிக்கு கீழே ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணியிருக்கணும். பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பேமெண்ட் பண்ண முடியும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா category for claiming fee refund, இதில் வந்து சில கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் ரீஃபண்ட் கிடைக்கும். எஸ்சி, எஸ்டி அண்ட் பிடபிள்யூடி இதில் ஏதாவது இருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ரீஃபண்ட் கிடைக்கும். அந்த பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்ஸ் நமக்கு வேணும். கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் பிடபிள்யூபிடியாக இருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு
மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதில் பேமெண்ட் பண்ணுறதுக்கு த்ரீ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கார்டு மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம், நெட் பேங்கிங் மூலமாகவும் பேமெண்ட் பண்ணிக்கலாம், அல்லது யூபிஐ மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ யூபிஐ மூலமாக பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கேன் ஆர் பேன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். இது மூலமாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கூகுள் பே அல்லது ஃபோன்பே அல்லது பேடிஎம், யூபிஐ ஆர் பிம் மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதில் எந்த பேங்க்கில் நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அந்த பேங்கை செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். கார்டு மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணுறதுக்கு த்ரீ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீ ஆப்ஷன்ஸ் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம்.
மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பிரிண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஹார்ட் காப்பியாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் உங்களுக்கு ஷோ ஆகும்.